Hello friends, welcome to SAVS Family. இன்றைக்கி நம்ம SAVS Family சேனலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சுட சுட சாப்பாட்டில் இந்த கத்திரிக்காயை போட்டு கிரேவியை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், தேன் மாதிரி இருக்குங்க. 2 தட்டு சோறு சாப்பிடுவாங்க. சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பரான சைடிஷ்ங்க. ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த குழம்பு எப்போ அடுத்த முறை வைப்பீங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு அசத்தலாக இருக்கும். இப்போ வாங்க, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்மளோட பாரம்பரியம் மாறாமல் மண் சட்டியில் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். மண் சட்டியை எப்படி பழக்கிறது அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரீ டைம்ஸில் அதை பாருங்கள். இப்போ இந்த மண் சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதில் 100 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் விட இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க சேர்க்கணும். இன்றைக்கி ஒரு 400 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் சின்ன சைஸ் கத்திரிக்காய்னா இந்த மாதிரி 6 கீரெல்லாம் கீரி சேர்த்துக்கலாங்க. காம்புக்கிட்ட கொஞ்சமாக மட்டும் கட் பண்ணிவிட்டு பாதி காம்பு இருக்கிற மாதிரி போட்டோம் அப்படின்னா கத்திரிக்காய் உடையாமல் அப்படியே முழுசாகவே இருக்குங்க. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே இதில் எண்ணெயில் சேர்த்தாச்சு. நல்லா அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் கத்திரிக்காய் வேக வேக நல்ல ஒரு வாசனை வரும். இது மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறப்ப இந்த கத்திரிக்காய் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கட்டும். இப்போ அது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம புளியை ஊற வச்சிடலாம். ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. கத்திரிக்காய் வந்து அப்பப்போ திருப்பி விடணும். அப்போ தான் ஒரே ஈவனாக எல்லா பக்கமும் வெந்து வரும். இந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் முக்கால் பதம் அளவுக்கு வெந்துருங்க. மேலே வந்து தோல் சுருண்டு வர மாதிரி வரும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சரியான பதத்தில் வெந்து வந்திருக்கு. இதை நம்ம எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையுமே வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. ரொம்பவும் கருத்துறவும் கூடாது, அதே நேரத்தில் வேகாமையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரே ஈவனாக வெந்துருங்க. இப்போ இதில் இருக்க எண்ணெயும் நம்மளுக்கு போதுமானது. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள்கள்லாம் சேர்த்தாச்சு. நம்ம சேர்த்த எல்லா பொருளுமே நல்லா பொரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கடுகெல்லாம் நல்லா வெடித்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட எல்லா பொருளுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து மிக்சியில் 1 2 ஓட்டி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரு 15 பல் பூண்டு பல் வந்து 1 2 இந்த மாதிரி மிக்சியில் ஓட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது அப்படியே கட் பண்ணி சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி 1 2 அரைச்சி சேர்க்குறப்போ குழம்பும் நல்லா திக்காக கிடைக்கும், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இதில் 2 பழுத்த தக்காளியாக மிக்சியில் அடித்து அதை இது கூட சேர்த்துக்கலாங்க.
அதே மாதிரி தான் தக்காளியுமே வந்துட்டு நம்ம கட் பண்ணி சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறப்ப நல்லா கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம், பூண்டு, தக்காளியோட பச்சை வாசனை போகணும். அந்தளவுக்கு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இது அப்படியே விட்டுடக்கூடாது. நடுப்பற அப்பப்போ எடுத்து இந்த மாதிரி கிளறி விடணும். அப்போ தான் ஈவனாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி வதங்கி வரும். இந்த டைமில் ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி பூண்டு, வெங்காயம், தக்காளியோட பச்சை வாசனை போயிருக்கணும். இந்த டைமில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த மசாலாலாம் இந்த கிரேவியில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கி விடுறப்போ சீக்கிரமாக இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகும். இப்போ கலந்து விட்டாச்சு. இதில் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்தளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி எடுத்து வச்சுருந்த கத்திரிக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த காரக்குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதி விட்டுங்க. அந்த கேப்பில் நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த தேங்காய் அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். திப்பி திப்பியாக அரைக்காதீங்க, குழம்பு மேலே வந்து மிதக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தேங்காய் அரைச்சி விடுறது இது அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி நம்ம ஊற வச்சுருந்த புளியையும் கரைச்சி அதோட தண்ணியை மட்டும் எடுத்துக்கலாம். சக்கையை கீழே போட்டுட்டு தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி இது வேகிற டைமில் இதெல்லாம் நம்ம முன்னாடியே செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ இந்த குழம்பை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா தள தளன்னு கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருந்த புளி கரைச்சலை இது கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. புளி கரைசலை நம்ம முன்னாடியே சேர்த்தோம் அப்படின்னா கத்திரிக்காய் சீக்கிரமாக வேகாது. இந்த மாதிரி கடைசியாக நம்ம சேர்த்து செய்கிறப்போ கத்திரிக்காயும் சீக்கிரமாக வெந்துருங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இது அப்படியே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம் அந்த குழம்ப. இதில் ஒரு 2 பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வந்து இந்த குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக டேஸ்ட்டு கொடுக்குங்க. அப்படியே ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலையை உருவி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுட்டு கத்திரிக்காய் வெந்திருக்கா அப்படின்ட்டு ஜஸ்ட் ஒரு முறை இந்த மாதிரி நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா தெரியும். பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரொம்பவும் வேக வச்சோம் அப்படின்னா கத்திரிக்காய் வந்து தனித்தனியாக கலண்டு போயிடும். இந்த மாதிரி உருண்டையாக ஒரு முழு கத்திரிக்காவாக இருக்காது. ஸோ ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மணமான எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சாதாரணமாகவே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் இருக்குங்க. இன்றைக்கி வந்து மண் சட்டியில் செஞ்சுருக்கோம். இது மேலும் இதுக்கு கூடுதல் டேஸ்ட் கொடுத்துருக்கு. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எண்ணெயில் வதக்கி மசாலாவில் ஊறின இந்த கத்திரிக்காவை நல்லா சுட சுட சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நாக்கிலே டேஸ்ட்டு நிற்கும். இந்த காரக்குழம்புக்குன்னு சைடிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. இதில் இருக்க கத்திரிக்காயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் SAVS ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.